சில தினங்களுக்கு முன்பு ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க சார், இந்த தமிழ் ராக்கர்ஸ் அட்மின்னு சொல்லிட்டு.
தமிழ் ராக்கர்ஸை கைது செய்து நான் வரவேற்கிறேன். தமிழ் ராக்கர்ஸ் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு கேன்சர் கிருமி மாதிரி சினிமாவை அழிக்கக்கூடியவர்கள். சிடி வந்துச்சு, டிவிடி வந்துச்சு, அதுக்கு முன்னாடி டெக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே படம் பார்ப்பதற்கான ஒரு மாற்று ஏற்பாடு ஒன்று உருவாயிட்டே இருக்கு. சினிமா பார்க்குற ஒரு பெரும் கூட்டத்தை பகுதி பகுதியாக பாட்டு பாட்டாக பிரிச்சுட்டாங்க. பெண்களை சீரியல்ல சிறைப்படுத்தி வச்சுட்டான். நல்ல சினிமா பார்க்குறவன் ஓடிடி போயிட்டான். ரசிகர் மன்றம் மாதிரி தன்மையில இருக்கிறவன் இருக்கான்ல, நடிகனுக்காக படம் பார்க்க. இது அயோக்கியத்தனங்கிறது எவ்வளவு உண்மையோ, இவன் காப்பி பண்ணி விற்கிறது, ஒருத்தனுடைய உழைப்பை இன்னொருத்தன் திருடி வந்து கொண்டு போய் சேர்க்கிறது எவ்வளவு தவறானதோ அவ்வளவு தவறானது சினிமா பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நம்ம இழைத்த அநீதி.
இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாம வந்து இது நடக்காது, இவ்வளோ பெரிய தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகும் தனிநபர்களை போயிட்டு கண்டுபிடிக்க முடியலன்றதே ஒரு முரணா இருக்கு அப்படின்ற செய்தியை சொல்றாங்க.
இல்ல, அது எங்க எவ்வளவுதான் தொழில்நுட்பங்கள் வளர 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 அதை பத்தி அறியாதவன் தானே படம் எடுப்பேன். ஊர்ல என்னத்தையோ ஒரு பிசினஸ் பண்ணவன் ஏதோ ஒருத்தன் கொண்டு வந்து கொடுக்குறேன், லேபிள ஆட்டையை போட்டாங்கனாலும் சிக்கலாயிருது.
இப்போ இருபத்தாறாம் தேதி ஓடிடியில் ஒரு படம் வருதுன்னா அது கம்பல்சரி எல்லாருக்குமே தெரியுது, தமிழ் ராக்கர்ஸில் அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் வந்து வந்துடும் அப்படின்றது. இப்போ ஓடிடிலேருந்து எப்படி சார் இவங்க எடுக்கிறாங்க?
இதை தடுப்பதுல என்னன்னா, சைபர் கிரைம் வந்து வேற வேற ஐடியில ஒளிஞ்சிருக்கிறானா, அது எளிதா வந்து கைப்பற்றுற விஷயமாகவும் இல்லை. இந்த தொழில்நுட்பம் என்னங்கிறத சைபர் கிரைம் தெரிஞ்சாதான் கண்டுபிடிச்சிருவாங்க. இல்ல, மதுரையை சேர்ந்த ஒருத்தன் எங்கே பிடி போடுறான், கேரளால போய் பிடி போடுறான். கொச்சின்ல வந்து குருவாயூரப்பனுடைய அம்பல நடையில்ங்கிற ஒரு படத்துக்கான ஒரு புகார்ல வந்து அவங்க தேடிக்கிட்டு இருக்கும் போது தியேட்டர்ல ஒரு கேமராவை வச்சு ஒருத்தன் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான், சின்ன கேமரா வச்சு. தேடி போனது குருவாயூரப்பனுடைய அம்பல நடைய, பிடிபட்டது ராயன் படத்துக்கு.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார். சார், சினிமா துறைக்கே மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான, ஒரு ஆபத்தான அல்லது ஒரு எதிரியாக கருதப்படுகிறது வந்து இந்த தமிழ் ராக்கர்ஸ் அப்படி நம்ம அதை புரிஞ்சிக்கலாம் சார். ஒரு இருபது வருஷமாக அந்த பைரசி ப்ராப்ளம், இந்த திருட்டு விசிறி ப்ராப்ளம் இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஆபத்துக்குரியதாக பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம திரையில் வந்து அந்த ஒரு ஷோ முடிஞ்ச உடனே ஆன்லைனில் வந்துடுறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அது தொடர்புடைய ஆட்களை வந்து ட்ரேஸ் பண்ணுறாங்க, இன்னி வரைக்குமே அது கண்டுபிடிக்க முடியல. இப்போ சில தினங்களுக்கு முன்பு ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க சார், இந்த தமிழ் ராக்கர்ஸ் அட்மின்னு சொல்லிட்டு. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வழியே இல்லையா சார்?
கள்வன் பெரிதா காப்பான் பெரிதா என்று ஒரு பழமொழி உண்டு. எவ்வளவுதான் நீங்க வந்து விதவிதமா பூட்டு கண்டுபிடிச்சாலும் அதுக்கு இன்னொரு சாவியை ஒருத்தன் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கான் அந்த உலகத்துல. சினிமா தோன்றிய காலத்துல வந்து மிக மோசமாக வந்து நாடகம் நலிந்ததுன்னு சொல்லுவாங்க. சினிமா வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அது ஒரு விஞ்ஞான தேவதையின் கைகளில் இருக்கக்கூடிய ஒரு கலை தீபம்னு சொல்லுவாங்க சினிமாவை. அப்படி ஒரு கவிதை உண்டு, விஞ்ஞான தேவதை கைகளில் ஏந்தி நிற்கிற கலை தீபம் சினிமா. இந்த சயின்டிபிக்கா வந்து எல்லா ஆர்ட்டையும் ஒரு இடத்துல குவிக்கிற போது சயின்ஸுங்கிறது அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும், ஒரே இடத்துல நிற்காது. சிடி வந்துச்சு, டிவிடி வந்துச்சு, அதுக்கு முன்னாடி டெக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே படம் பார்ப்பதற்கான ஒரு மாற்று ஏற்பாடு ஒன்று உருவாகிட்டே இருக்கு. அதில் டிவிடி வந்த காலகட்டங்களில் ரொம்ப பெரிய சீரழிவு, எல்லா இடங்கள்லையும் புற்றீசல் போல டிவிடி இருக்கும். இன்றைக்கு ஏறத்தாழ அது ஒழிக்கப்பட்டு விட்டது. இப்போ கொஞ்சம் பேர் பென்டிரைவில் காப்பி பண்ணுறாங்க, இருந்தாலும் அந்த டிவிடி என்கிறது பெருமளவில் ஒழிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு வந்து படம் பார்ப்பதற்கான வாய்ப்பு, பழைய படங்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்ல இலவசமாகவே கிடைக்கிறது. ஓடிடி தளங்கள் உலக படங்களை பூரா உங்கள் வீட்டினுடைய வரவேற்பறைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டது. ஒரு காலத்தில் உலகத்தின் ஆகச்சிறந்த படங்களெல்லாம் ஒரு சிலர் தான் பார்க்க முடியும்.
ம்.
எப்படி கல்வி வந்து ஒரு சிலருக்கானதாக இருந்துச்சோ, எப்படி அக்ரஹாரத்தில் வந்து இருக்கிறவனுக்கு மட்டும்தான் வந்து கல்வி கிடைச்சிச்சோ, அந்த மாதிரியான சூழல் குருகுல கல்வி முறையெல்லாம் இருந்துச்சோ, வாத்தியாருக்கு கோவணம் துவச்சு போட்டு படித்த காலகட்டம் இருந்துச்சோ, அது மாதிரி இந்த உலக சினிமாக்கள், உலகத்தின் மகத்தான சினிமாக்களை பூரா ஒரு சிலருக்கானதாக இருந்துச்சு,
அந்த ஆக்சஸ் எல்லாருக்கும் கிடைக்கல.
கிடைக்காது. நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு இவன் வந்து காட்ஃபாதர் பார்த்துட்டு இவங்க நாயகன் எடுத்தாங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது நமக்கு தெரியறதுக்கே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு சாதாரண ரசிகனுக்கு. ஏன்னா இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா எனக்கு தெரிந்த ஒருத்தர் ஒரு
அந்த ஆக்சஸ் வந்து மணிரத்னத்துக்கு ஈஸியாக கிடச்சிருக்கு.
உடனே கிடைச்சிருச்சு அவருக்கு. அவருக்கு வந்து சர்வதேச தொடர்பு இருந்து உடனே கிடைச்சிச்சு. ஒரு புகழ்மிக்க ஒரு வீடியோ கடையில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு. எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர், ஒரு ஆரம்ப கட்டத்தில், ஒரு ஒரு நான் சொல்றது ரொம்ப வருஷம் முன்னாடி உள்ள கதை. ஒருத்தர் வேலை செய்கிறார். வேலை செய்யும் போது அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த கடைக்கு தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களில் பி சி ஸ்ரீராமு, மணிரத்னம் மாதிரி ஆளுகள்லாம் அந்த கடைக்கு வந்து வந்து போவாங்க. ஆழ்வார்பேட்டையிலேருந்து ஒரு டிவிடி கடை. அப்போ அங்கே வேலை செய்கிற ஒரு பையன் வந்து, சார் இந்த படத்தை பாருங்க சார், இந்த படத்தை பாருங்க சார். அவங்களே கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பர்மா பஜார்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிவிடிக்கான கதையவே அவன் சொல்லுவான். ஏன்னா அவன் நிறையா முறை பார்த்துருப்பான் அந்த படத்தை. அவன் சொல்கிறான், சார் இந்த படத்தில் சார் கவர்னர் பொண்ணை கடத்திடுவாங்க சார், ஒரு டெரரிஸ்ட் குரூப் தூக்கிட்டு போயிடுவாங்க சார் கவர்னர் பொண்ணை, அதை எப்படி மீட்கிறாங்கன்னு தான் அந்த கதை அப்படி சொன்னது. நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்ட்டு அந்த டிவிடியை வாங்கிட்டு போயிட்டார் அவர். அதை வந்து ஜுஜாதாவை கொடுக்குறாரு. கொடுத்து இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா, இது என்ன பிரமாதம், ஒரு கவர்னர் மகளை கடத்திட்டு போனாங்கிறத விட இன்னொரு விஷயம் இருக்கு நம்ம ஊரில். காஷ்மீரில் வந்து மத்திய மந்திரியாக இருந்த முப்தி முகமது சையதுங்கிறவரோட மகளை வந்து காஷ்மீர் தீவிரவாதிகள் கடத்திட்டு போயிட்டான். கடத்திட்டு போய் அவங்களுடைய தலைவராக இருக்கிற ஒரு ஆளை நீ விடுதலை செஞ்சாதான் உன் மகளை விடுதலை செய்வேன்னு சொன்னான். பணைய கைதியாக கொண்டு போய் கைது செய்யப்பட்டவர்களை, குற்றவாளிகளை போய் இராணுவம் ஒப்படைச்சிட்டு தான் அவருடைய மந்திரியோட, மத்திய மந்திரியோட மகளை வந்து இப்போ இருக்க அவங்க மெகபூபாவை மீட்டுட்டு வந்தாங்க, முப்தி முகமது சையதுடைய மகளை அப்படின்னு ஒரு விஷயத்தை ஜுஜாதா சொல்றாரு. சொல்லிட்டு இன்னொரு பாயிண்டை சேர்த்து போடுறாரு மணிரத்னத்துல.
யமனோட போராடி தான் புருஷனை மீட்டுட்டு வந்தா சாவித்திரி அப்படின்னு நம்ம ஊர்ல கதை உண்டு, புராண கதை உண்டு. இது மூணையும் ஒன்னா போட்டு ஒரு மிக்சியில் அடிச்சோம்னா ஒரு புதுசாக ஒரு கதை வரும், நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி உருவானதான் ரோஜா படம். இது எங்க இருந்து தொடங்குதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, இந்த தொடக்கம் வந்து சாமானியர்களுக்கு கிடைக்கல. வாழ்க்கையிலிருந்து படம் எடுக்கிறது ஒரு வகை, உலகத்துல எதெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதோ அந்த தாக்கத்துல இருந்து ஒன்னை கிரியேட் பண்றதுன்னு ஒரு வகை. இந்த மாதிரியான உலக அரிய சினிமாக்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒருத்தன் உருவாக்குறத வந்து ஏகப்பட்ட காப்பியை கொடுத்து சாமானிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் ராக்கர்ஸ் மாதிரி ஆளுகளை படம் எடுக்கிறவன் திருடனா பார்க்குறான். சாமானிய மக்கள் என்ன நினைக்கிறான், சினிமா தேட்டரை பூராமே காம்ப்ளெக்ஸாக மாற்றிட்டாங்க, மல்டி காம்ப்ளெக்ஸாக மாற்றிட்டாங்க.
திருமண மண்டபமாக மாறிடுச்சு.
திருமண மண்டபம் வந்து ஓடாத தேட்டர்லாம் திருமண மண்டபம் ஆயிடுச்சு. இருக்கிற தேட்டரை பூரா இடிச்சுட்டு ஏசி இல்லாத திரையரங்கமே இல்லை, மல்டி காம்ப்ளெக்ஸ் திரையரங்கங்கள் உருவாச்சு. அது உருவானதனுடைய விளைவு என்னன்னா, சோஃபாலாம் போட்டேன், எல்லாமே இருந்துச்சு, பாத்ரூம் சுத்தமாக இருந்துச்சு, ஏசிலாம் சில்லுன்னு இருந்துச்சு, எல்லாம் ஓகே. பாப்கார்னை முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்கிறான். அரை லிட்டரு தண்ணி பாட்டில் பத்து ரூபா மதிப்புள்ள தண்ணி பாட்டில் அரை லிட்டரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான்.
வண்டியை விட்டு படத்துக்கு போகலான்னா பார்க்கிங்கு நூறுரூபா நூற்றம்பது ரூபா.
பார்க்கிங் என்ன செய்யறான்னா, ஒரு நாலு மணி நேரம் ஒரு படம், ஒரு மூன்றரை மணி நேரம் ஒரு படம் இருக்குது அப்படின்னா அது ஒரு கணக்கு வச்சுருக்கேன், மூணு மணி நேரத்துக்கு வந்து அறு அறுபது ரூபா அப்படின்னு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அரை மணி நேரம் வழியில் வரும்போது காம்ப்ளெக்ஸ் தேட்டர் விட்டு வெளியே வரும்போது ஃப்ரெண்டு வர்றாரு, என்ன மாதிரி ஒரு ஆள் எதுக்கு வர்றாரு, என்னங்க எங்கே உங்களை ஆளையை பார்க்கணும்னு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு கீழே இறங்குறிய, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டபுள் ஆயிடுச்சு சார், நூற்றி இருபது ரூபா கொடுத்துட்டு போங்கிறான். என்னங்க நான் பத்து நிமிஷம் தானேங்க லேட்டாக வந்தேன், என்னங்க அது நான் தான் ஏற்கனவே கார்டில் காசு கொடுத்துருக்கேன்லங்க அப்படின்னு சொன்னால், கம்ப்யூட்டர் சார் அது ஆட்டோமேட்டிக்காக அது செட்டிங் வச்சுருக்காங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க என்னைய அப்படின்னு சொல்கிறான். அப்போ சினிமா பார்க்க போகிறவனுக்கு பல வகையான அபராதம் போடுறான். பாப்கார்ன் மூலமாக ஒரு அபராதம் போடுறான், பார்க்கிங்கில் ஒரு அபராத தொகை கட்டுறான், நீ ஏன்டா சினிமா பார்க்க வர்ற அப்படிங்கிற மாதிரி.
படம்
நீ யோசிச்சு பாருங்க.
இவ்வளோ இவ்வளோ அபராதத்தெல்லாம் தாண்டி இப்போ படத்துக்கு போனால் அந்த படமே நமக்கு ஒரு அபராதம்.
இல்லை இல்லைங்க, ஒரு கட்டத்தில் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, ஒரே படத்தை நான் பத்தொன்பது முறை இந்த படம் பார்த்தேன், சிந்து பைரவி படத்தை நான் இருபது முறை பார்த்தேன், புன்னகை மன்னனை வந்து பதினஞ்சு முறை பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தன் பெருமையாக பேசுகிற ஒரு காலம் இருந்துச்சு. இப்போ எவனையா பார்த்துருக்கலா? ஒரு முறை படம் பார்க்கறதே அதிகபட்ச ஆடம்பரமாக மாற்றிட்டாங்க. இப்போ நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு, புக்கிங் பண்ணுறதுக்கு தனியாக முப்பது ரூபா சார்ஜு, அப்புறம் பாப்கார்னு, பார்க்கிங்கு, இது எல்லாம் போய் நாலு மணி நேரம் ஒரு இடத்துல முடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பசிக்கும். வரும்போது நீங்கள் குரூப்பாக போகிறீங்க, இப்போ குடும்பத்தோட போகிறீங்க, ஃபேமிலியோட போகிறவன் குழந்தைகளோட போகிறவன்லாம் இருக்கேன் படத்துக்கு.
இவன் வந்து இந்த இதை எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு போட்டான்னா அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்துடும்.
ம்.
ஏன்னா மல்டி காம்ப்ளெக்ஸ் விட்டு வெளியே வரும்போது அங்கேயே ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருக்காங்கல்ல. ஒரு ஒரு சின்ன குழந்தைய கூட்டு போகும்போது பா அப்படி கையை காட்டும்ல, பசிக்குதுன்னு சொல்லும்ல, அவன் போய் கராலா இங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது மகளே, இவங்க கொள்ளக்காரங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஃபில்டர் காஃபி ஒரு நூறுரூவாங்க இப்படிலாம் விற்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து சினிமா பார்க்கிறது என்பது நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து பெரும் சுமையாக மாற்றிட்டாங்க. யார் சினிமா பார்க்குறான் இப்போ அப்படின்னா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவன், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன், அவனுக்கு தான் அது வசதியானதாக இருக்குது.
Corporate booking,
Corporate booking, upper middle class, middle கிளாஸ்ல இருந்து அப்பர் மிடில் கிளாஸுக்கு போயிட்டாங்க. அப்போ இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா ஓடிடியில் லேட்டாக வருது. பெருமிதமாக சொல்கிறேன், நான் படம் பார்த்தேன், அவனுக்கு தெரியுமா மாப்பிள்ள இந்த படம் பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது இவனுக்கு ஒரு ஈகோ ஹர்ட் ஆகுது. என்னடா அது இவன் பார்த்துட்டாங்கிறேன் நம்ம பார்க்கலையே அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ரசிகனாக இருக்கிறவனுக்கு பொறுமை இருக்காது. தலைவர் படத்தை முதல் நான் பார்க்கணுங்கிறவனும் ஒரு பிரச்சனை இருக்குது அவனுக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா சினிமா பார்க்குற ஒரு பெரும் கூட்டத்தை பகுதி பகுதியாக பாட்டு பாட்டாக பிரிச்சுட்டாங்க. பெண்களை சீரியலில் சிறைப்படுத்தி வச்சுட்டான். நல்ல சினிமா பார்க்குறவன் ஓடிடிக்கு போயிட்டான். ரசிகர் மன்றம் மாதிரி தன்மையில் இருக்கிறவன் இருக்கான்ல, நடிகனுக்காக படம் பார்க்குறேன், படத்துக்காக நல்ல படம் பார்த்து தேடி போகிறவன் கிடையாது. ரசிகன் வந்து தலைவனுக்காக படம் பார்க்குறவன், ஸ்டாருக்காக, தளபதி.
செலப்ரேஷனுக்காக.
இந்த இந்த கோஷ்டி ஒரு கோஷ்டியும், இந்த டீனேஜ் பசங்க அப்பங்காசில் படம் பார்க்குற போயிலுங்க, முப்பது வயசு கீழே இருக்கிறவங்க, இவங்க தான் சினிமா ரசிகர்கள் ஆகிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா நாற்பது வயசுக்காரனுக்கு படமே கிடையாது. இப்போ அவனுக்கு போகிறதுக்கு பொருளாதார சிக்கல் வந்துருச்சு. இப்போ நல்ல கதையெல்லாம் வர முடியாமல் போனதுக்கு இதுதான் காரணம். நீங்கள் முதல் மரியாதைன்னு ஒரு படம் எடுக்கிறாரு பாரதி ராஜா. நம்ம ஐயா மாற அந்த காலத்தில் வந்து ஒரு ஐம்பது வயசு கடந்த ஆளுங்க குடும்பத்தில் சின்ன சிக்கல் இருந்துச்சுன்னா ஒரு ஆளை சைட் அடிப்பாங்க, பத்து வயசில் இருக்கிற ஆளை கரெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கதை இருக்கும். அரச புரசரான ஒரு கதை இருக்கும்ல, அதை கொஞ்சம் ஹானர் பண்ண கதை தான் முதல் மரியாதை. இப்போ இந்த ஐம்பது வயது கடந்தவனுக்கான ஒரு கதைன்னு ஒன்று இருக்குல்ல, இதை வந்து நீ பதினெட்டு வயசு பையன் அவனுக்கு நீ எப்படி போட்டு காமிச்சேன்னா அவனுக்கு என்ன இருக்கும்? இந்த ஆளுக்கு அந்த வயசுல தேவையில்லாத வேலை, அவன் பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் வயசுல இருந்து அப்படி தானே கேட்க முடியும். இப்போ எல்லா தரப்பு எல்லா ஏஜ் குரூப்பும் படம் பார்க்கும்போது அவன் பாசமலரை எடுத்தான், கிழக்கு சீமையில் எடுத்தான், கர்த்தமாக எடுத்தான், வேற வேற தளங்களுக்கான படங்களை எடுக்க முடியும். நீங்கள் டீனேஜ் பசங்களுக்கு படம் எடுக்கணும்னா என்ன செய்யணும்னா, லவ் பண்ணுறது, கஞ்சா குடிக்கிறது, ஆசிட் அடிக்கிறது, வன்முறை காட்சி, இந்த ஏரியாக்குள்ளேயே திரும்ப திரும்ப செக்கு மாடு எப்படி சுற்றி சுற்றி வருமோ அதே மாதிரி கதையில் எடுக்கிறானாலே எல்லா படத்துலையுமே ரவுடியாக இருக்கான் ஹீரோ, எல்லா படத்துலையுமே ரவுடியை கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆக்ஷன் காட்சிங்கிறது என்னங்க? வன்முறை காட்சி என்னங்க? இந்த சமூகத்துக்கு வன்முறை தேவையா?
மென் உணர்வு சார்ந்த படங்களே இல்லாமல் ஒரு படத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு பார்ட்டில் வந்து ஒரு ஆக்ஷன் காட்சி இருக்கலாம். ஏன்னா சொந்த வாழ்க்கையில் நம்மளை ஏமாத்தினவன், ஜூனியை வச்சவன், கெடுத்து கெடுத்துட்டு போனவன நம்ம பழி வாங்க முடியல. சினிமாவில் பழி வாங்கிடுறாங்க, சந்தோஷமா இருக்குது பார்க்கும்போது. அதுக்கான ஒரு அவுட்லெட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் காட்சி வைக்கிறதுங்கிறது தவிர்க்க முடியாது. படத்தில் எண்பது பர்சன்ட் வந்து ஆக்ஷன் காட்சிகளை வச்சு இருபது பர்சன்ட் கூட அன்பு சார்ந்த சென்டிமெண்ட் சார்ந்த காட்சிகளை இல்லாமல் பண்ணுற ஒரு ட்ரெண்டிங்கை கிரியேட் பண்ணியிருக்காங்களா இல்லையா? இப்போ இதில் இந்த கொடுமையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னா தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்துட்டான்.
ம்.
இது அயோக்கியத்தனங்கிறது எவ்வளவு உண்மையோ, இவன் காப்பி பண்ணி விற்கிறது, ஒருத்தனுடைய உழைப்பை இன்னொருத்தன் திருடி வந்து கொண்டு போய் சேர்க்கறது எவ்வளவு தவறானதோ அவ்வளவு தவறானது சினிமா பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நம்ம இழைத்த அநீதி. ரெண்டையும் நம்ம சமமாக நான் பார்க்குறேன்.
ம்.
தமிழ் ராக்கர்ஸை கைது செய்து நான் வரவேற்கிறேன். மதுரையை சேர்ந்த ஒருத்தன் எங்கே பிடி போடுறேன்? கேரளாவில் போய் பிடி போடுறேன். கொச்சின்ல வந்து குருவாயூரப்பனுடைய அம்பல நடையில்ங்கிற ஒரு படத்துக்கான ஒரு புகாரில் வந்து அவங்க தேடிக்கிட்டு இருக்கும்போது தேட்டரில் ஒரு கேமராவை வச்சு ஒருத்தன் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான், சின்ன கேமராவை வச்சு. தேடி போனது குருவாயூரப்பனுடைய அம்பல நடைய, புடிபட்டது ராயன் படத்துக்கு, பிடிச்சிட்டான். இப்போ தமிழ் ராக்கர்ஸை வந்து பிடிக்கவே முடியாதுங்கிற ஒரு நிலைமையும் இருந்துச்சு. ஏன்னா வேற வேற ஐடியை மாற்றிக்கிட்டே இருப்பான், வேற வேற விஷயங்களை மாற்றிக்கிட்டே இருப்பான்.
இல் இல்லை சார், அது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் வந்து இது நடக்காது, இவ்வளோ பெரிய தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகும் ஒரு தனிநபர்களை போயிட்டு கண்டுபிடிக்க முடியலன்றதே ஒரு முரணாக இருக்குது அப்படின்ற செய்தியை சொல்கிறாங்க சார்.
இல்லை, அது என்ன நடக்கும்னா ரெண்டு மூணு வகை இருந்துச்சு. முதல்ல வந்து வெளிநாடுகளுக்கு வந்து வந்து ஓவர்சீஸ் ரைட்ஸ் கொடுக்கும்போது அதுக்கு அனுப்புறதுல காப்பி பண்ணி கொஞ்சம் லேபிளை திருடுறது ஒரு வகை இருந்துச்சு.
இந்த ஓவர்சீஸ்
ஒரிஜினல் டிவிடி முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ கிடையாது இல்லையா? அதில் இருந்து கொஞ்சம் எடுத்தாங்க. இப்போ ஹார்ட் டிஸ்கில் இருக்குது. என்ன டிவிடியில் இல்லைன்னா இப்போ ஹார்ட் டிஸ்கில் இருக்குது, அவ்வளோதானே வித்தியாசம். ஏதோ ஒரு கணினி இணையம் சார்ந்த விஷயங்களுக்குள்ளதான் எல்லாமே இருக்குது இருக்குது ஏதோ ஒன்றில் இருக்குது.
ஏதோ ஒரு ஹார்ட்வேரில் இருக்குது.
காப்பி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் எவ்வளவு தான் தொழில்நுட்பங்கள் வளர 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 அதை பற்றி அறியாதவன் தான் படம் எடுப்பேன். ஊரில் என்னத்தையோ ஒரு பிஸ்னஸ் பண்ணவேன், ஏதோ ஒருத்தன் கொண்டு வந்து கொடுக்குறேன், லேபிளை ஆட்டையை போட்டாங்கனாலும் சிக்கலாயிருது. நீங்கள் சில முக்கியமான பிரிவு தேட்டர்களை என்ன பண்ணுவான்னா மொபைல் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. படம் பார்க்க போகும்போது யார்கிட்ட ப்ரொடியூசர்ட்டெல்லாம் வாங்கி வைக்கிறான்.
ம்.
அவன் படத்தை அவனே திருடி எப்படி விற்பான், அவன்கிட்ட போய் மொபைல் வாங்கி வைக்கிறாங்க. ஆனால் இது நடந்து கொண்டே தான் இருக்குது, வேறு வேறு வடிவங்கள்ல இது நடக்குது. இதை தடுப்பதில் என்னன்னா சைபர் கிரைம் வந்து வேற வேற ஐடியில் ஒளிஞ்சிருக்கிறானா அது எளிதாக வந்து கைப்பற்றுற விஷயமாகவும் இல்லை.
ம்.
ஏன்னா சைபர் கிரைமை பொறுத்தவரையில் நீங்கள் என்னன்னா பிடிக்கவே முடியாதுங்கிறது அல்ல,
இப்போ நம்ம தொடக்கத்தில் போன பழமொழி தான் போனோம், கல்வன் பெரிதா காப்பான் பெரிதானா.
இல்லைங்க. அதாவது வந்து நீங்கள் எல்லாமே அப்டேட் ஆக ஆக சைபர் கிரைமில் இருக்கிறவங்க அப்டேட் ஆகாமல் இருக்காங்க. அந்த சிக்கல் இருக்கா இல்லையா? நீங்கள் வந்து சைபர் கிரைமுக்கு எவ்வளோ ஆள் போட்டிருப்பாங்க? இப்போ ஒவ்வொருத்தன் கையிலையும் மொபைல் இருக்குது. நீங்கள் நார்மலாகவே போலீஸ் எவ்வளோ பேர் இருக்கான்னா எல்லா காவல்துறையில் பல பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருக்குது, காலி இடமா இருக்குது. இப்போ எல்லாமே நிரப்பப்பட்டா கூட எழுநூறு பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்கான்.
குற்றத்தை தடுக்க முடியலன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ரொம்ப பேர் சொல்றாங்கல்ல, காவல்துறை எங்கேயோ போனதுங்கிறான்ல. ஒவ்வொரு தனி மனிதனையும் காவல்துறை கண்காணிக்க முடியுமான்னு கேட்டால் யதார்த்தத்தில் முடியாது. அதில் சைபர் கிரைமுக்கான ஆட்கள் வந்து அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ் அரசாங்கம் கொடுக்கறதுல இருந்து அதற்கான தேடுதல் வேட்டையில வந்து இன்னும் தீவிரப்படுத்தணும். நான் என்ன கேட்குறேன், இதை பிரைவேட் செக்டார் பண்ணலாங்கிறேன் நான்.
ம்.
நம்மளே சைபர் கிரைம் மாதிரி ஒவ்வொரு சினிமாவுக்கு வந்து பைரசி வந்து வெளியாகாமல் இருப்பதற்கு ஒரு டீமை வந்து நான் எத்தனையோ கோடி போட்டு படம் எடுக்கிறவங்களுக்கு இதை கண்டுபிடிக்கிறதுக்கான டீமை இவங்களே பண்ணலாம்.
ம்.
அது பிரைவேட் செக்டாரை இவங்களே பண்ணிக்கலாம். ஒருத்தரும் தங்களுடைய
இல்லை, இப்போ ப்ரொடியூசரில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் இப்போ ஓடிடியில் வருதுன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ இருபத்தாறாம் தேதி ஓடிடியில் ஒரு படம் வருதுன்னா அது கம்பல்சரி எல்லாருக்குமே தெரியுது தமிழ் ராக்கர்ஸில் அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் வந்து வந்துடும் அப்படின்றது. இப்போ ஓடிடிலேருந்து எப்படி சார் இவங்க எடுக்கிறாங்க?
இப்போ ஓடிடியிலேருந்து அவங்க எடுக்கிறாங்கிறது அல்ல, அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா வேறு வடிவங்கள்ல இருந்து தான் பெரும்பாலும் எடுக்கிறாங்க.
ம்.
ஓடிடியிலேருந்து அவங்க எடுக்கலை, வேற இடத்துல இருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பம் என்னங்கிறத சைபர் கிரைம் தெரிஞ்சாதான் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல.
ஓகே.
அதனால இதற்கு வந்து என்னன்னா இந்த சைபர் கிரைம் வந்து இன்னும் நவீன தொழில்நுட்ப வசதியோட கூடியவர்களாக அதிகபட்சமான விஷயங்கள். இப்போ நீங்கள் எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்காரன்ட்ட வந்து ஒரு மொபைல் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு வயசு பையன் தான் சரி பண்ணி கொடுக்குறான். ஏன்னா அவன் தான் அதை நோண்டி நோண்டி அப்டேட்டாக இருக்கான். இது வந்து காவல்துறையினுடைய அப்டேட் ஆகாதனுடைய ஒரு விளைவு தான் இது. தமிழ் ராக்கர்ஸ் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு கேன்சர் கிருமி மாதிரி சினிமாவை அழிக்கக்கூடியவர்கள் தான்.
ம்.
ஏன்னா பல கோடி ரூபா முதலீடு போடுறது மட்டுமல்ல, பல ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான். பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அதை நம்பி பழச்சிட்டு இருக்கு. சினிமாங்கிறது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கிறதுனால பல லட்சம் பேர் அதை சார்ந்தவர்கள், பல சின்ன சின்ன இருபத்தி நாலு கிராஃப்டுக்குள்ள பல தொழில்நுட்ப கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் அதற்குள்ள இருக்கிறதுனால ஒருவனுடைய உழைப்பை இன்னொருவன் வந்து திருடுவது அப்படிங்கிறது தவறானது.
ம்.
இந்த நடவடிக்கையை வந்து சரியாக எடுத்திருக்கிறாங்க. இந்த நடவடிக்கை இன்னும் அதிகப்படுத்தப்படணும். இது போன்று யாருமே உருவாகாமல் அவர்களெல்லாம் குண்டர் சட்டத்தின் மூலமாக மிக கடுமையான அபராதத்தை விதிப்பதன் மூலமாக அந்த டீமையெல்லாம் நீங்கள் உடனடியாக வந்து தனிப்படை வைத்து தூக்கணும் அவங்கள. அப்படி இருந்தாதான் நிரந்தரமாக அதுக்கு தீர்வு வரும். இல்லைன்னா நீங்கள் தமிழ் ராக்கர்ஸ் போய் இன்னொரு ராக்கர்ஸ் வந்துருவேன். இது என்றைக்குமே இது நிரந்தரமாக வந்து தீர்க்கப்பட முடியாத பிரச்சனையாயிரும்.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார், ஜென்ரலாக தான் நான் கேட்குறேன். இப்போ பார்க்குறவர்களுக்கு ஏதாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமா சார்? இப்போ நான் எனக்கு நான் வந்து இப்போ தமிழ் ராக்கர்ஸில் படம் பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் நீங்கள் சொல்கிற அதே பாயிண்ட்டு தான். இப்போ பல பேர் உழைக்கிறாங்க, நம்ம சினிமா சார்ந்து நம்ம இயங்குறதுனால நம்ம அதை பார்க்க மாட்டோம். இதே மாதிரி மற்றவர்களும் வந்து அதை தமிழ் ராக்கர்ஸ் பார்க்கக்கூடாது, நம்ம சினிமா தேட்டரு தான் போய் பார்க்கணும் அப்படின்ற விழிப்புணர்வுக்கு மக்களை தயார்படுத்த முடியுமா? அதுக்கு
இல்லை, இதை வசதி படைத்தவர்களான பிரச்சனை அது.
ம்.
இப்போ பாகுபலி மாதிரி ஒரு படத்தை போய் நான் மொபைலில் பார்த்தா எனக்கு திருப்தியே வராது. ஒரு பிரம்மாண்டமான தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸோட பார்த்தா தான் ஆயிரம் குதிரைகளின் குளம்படி சத்தம், வாள் வீசுவது, யானை போகிறதெல்லாம் காட்ட முடியுமா? அதுக்கு வந்து பெரிய ஸ்க்ரீனும் தேவைப்படுது. யார் பார்க்குறாங்கிறது ஒன்று இருக்குல்ல. அதைத்தான் நான் நான் தொடக்கத்தில் என்ன சொன்னேன், நான் மிடில் கிளாஸ் வந்து ஒரு காலத்தில் எப்படி படம் எடுத்தான்னா, படகோட்டி, மீனவ நண்பன், தொழிலாளி, வேலைக்காரன், கூலிக்காரன் இப்படி படம் எடுத்தான்ல. ஏன் இன்னைக்கு வந்து அப்படி அந்த கல்ச்சர் எப்படி மாறுச்சு?
சாமானிய மக்களிடமிருந்து சினிமா பிரிக்கப்பட்டுருச்சு. மல்டி காம்ப்ளெக்ஸ் தேட்டர் வழியாக அது சினிமா பிரிக்கப்பட்டுச்சு. சாமானிய மக்களுக்கு இப்போ முன்னாடி என்ன சொன்னா A centre, B centre, C சென்டரும்பா. இப்போ பி சென்டர்லாம் கிடையாது, சி சென்டர்லாம் கிடையாது. ஒரே நாளில் படம் ரிலீஸ் ஆகுது. வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது, திங்கக்கிழமை அகால மரணம் அடையுது படம், ஞாயிற்றுக்கிழமை இரவுலேயே அகால மரணம் அடையுது, நள்ளிரவுலேயே. மூணு நாள் தானங்க படம். படம் ரிலீஸ் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம்னா சக்ஸஸ் மீட்லாம் நடத்துகிறாங்க. ஏன்னா சனிக்கிழமை படம் ஓடலைன்னா என்ன பண்ணுறது அப்படி விழிப்புணர்வோட சில பேர் என்ன பண்ணுறான், வெள்ளி சனிலே வந்து சக்ஸஸ் மீட்டை போட்டு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பிடுறாங்க எல்லாரும் ஊருக்கு. அப்படி ஒரு காலகட்டமும் இருக்குது. சினிமாவுக்கு இது வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம். எவ்வளவு வளர்ச்சி இருக்கிறதோ அவ்வளோ வீழ்ச்சி அதிகமாயிட்டே இருக்குது. சிறிய கலைஞர்களை வாழ வைப்பதற்கு தமிழ் ராக்கர்ஸ் ஒழிக்கப்படணும், பல இது மாதிரியான திருட்டுத்தனங்கள் ஒழிக்கப்படணும். அதே சமயத்தில் சாமானிய மக்கள் படம் பார்ப்பதற்கும் சேர்த்து வகை வைக்கணும். எல்லா ஹோட்டலுமே ஸ்டார் ஹோட்டல் ஆயிட்டா எப்படிங்க சாப்பிட முடியும்? கையேந்தி பவனும் வேணும் இல்லையா, ரெஸ்டாரண்ட்டும் வேணும் இல்லையா, பல அடுக்குகள் வேணும் இல்லையா, பல நடுத்தர வர்க்கம் பல இது இருக்கு இல்லையா? அது இல்லாமல் செய்தது ஒரு மிக முக்கியமான காரணம்.
ஓ ஒரு ஆர்ட் ஃபார்மு எல்லாருக்குமே போய் சேரணும்.
நான் கருதுறேன். எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேரணுங்கிறது என்னுடைய விருப்பம். அதற்கு ஒரு வழிவகை செய்யணும். எல்லாத்தையுமே மல்டி காம்ப்ளெக்ஸாக மாற்றக்கூடாது. சிறிய சாதாரண மக்களுக்கான திரையரங்கங்களும் வேண்டும். இப்போ பெரிய கல்யாண மண்டபங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான ரூபா செலவழிக்கக்கூடிய கல்யாண மண்டபம். மாநகராட்சி சமூக நல கூடமும் இருக்குல்ல, ஒரு பேரூராட்சியில் போய் சமூக நல கூடம் இருக்குல்ல, அரசு கட்டணத்தில் குறைவாக கொடுக்குறான்ல, அது மாதிரி இந்த இதையும் வந்து சிறு படங்களை பார்ப்பதற்கு சிறிய திரையரங்குகள், மினி திரையரங்கங்கள் வேண்டும். அதை அரசே செய்யலாம். அரசே ஓடிடியை வந்து கையில் எடுத்து நடத்தலாம்.
கேரளா அரசு பண்ணியிருக்காங்க.
ஆ செய்கிறாங்களே, கேரளாவில் ஓடிடி அரசு நடத்துதில்ல, அது மாதிரி தமிழ்நாடு அரசும் கூட இதை செய்யலாம். அரசுக்கும் வருமானம் வரும், சிறு படங்கள் காப்பாற்றப்படும். சிறிய பட்ஜெட் படங்களுக்கான, சிறிய கலைஞர்களுக்கான, அறிமுக கலைஞர்களுக்கான வாய்ப்பு வந்து அவருடைய வாழ்க்கை உத்தரவாதப்படுத்தப்படும் நான் கேட்டேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.